பின்வரும் பதிவு தன் வாழ்நாளின் அனுதினத்தையும் தான் பெற்ற பிள்ளைகளுக்காகவே அர்ப்பணிக்கும் அத்தனை பெற்றோர்களுக்கும் சமர்ப்பணம். குழந்தை ஒரு குடும்பத்தின் நீட்சி, அது ஒரு வம்சத்தின் நீட்டிப்பு. உலகம் முழுக்க ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரம் குழந்தைங்க கிட்ட நடத்தின ஒரு ஆய்வறிக்கை சொல்லுது, உலகத்திலேயே ரெண்டு பெற்றோர்களுடனும் சேர்ந்து ஒரே வீட்டில் வாழ்கிற குழந்தைங்க விகிதம் அல்பேனியாவிலையும் இந்தியாவிலையும் தான் அதிகம். ஒரு பத்திருபது வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் சனி ஞாயிறுகளில் பெரும்பாலும் வீட்டில் இருக்கிற கிழவிக கிட்ட இருந்து குரங்குக தூங்க விடுதுகளா, எல்லா குரங்கும் ஒரே இடத்துல சேர்ந்து கத்துதுக, இந்த வசனம் கேட்காத தெருக்களே இருக்காது. அப்படி வெயில பூரான் தான் தலையில வாங்கிக்கிட்டு ஆர்ப்பரிச்சு துள்ளிக்கிட்டு இருக்கிற ஒரு குழந்தைங்க கூட்டம் எங்கே திரும்பினாலும் இருக்கும். ஆனால் இன்னைக்கு பெரும்பாலான வீதிகளில் அப்படி ஒரு காட்சியை பார்க்க முடியறதில்ல. அதே ஆய்வறிக்கை சொல்லுது, இன்னைக்கு பன்னிரெண்டு வயதுக்குட்பட்ட குழந்தைங்க ஐம்பது சதவீதம் பேருக்கு வீட்டில் ஏதோ ஒரு வகை இன்டர்நெட் சேவை கிடைக்குதாம். போக பத்து வயதிற்குட்பட்ட நாற்பது சதவீத குழந்தைங்க செல்ஃபோனை சொந்தமாக வச்சுக்கிற கலாச்சாரமும் பெருகிக்கிட்டே வருதுன்னு. இது இப்படி இருக்க நாற்பது சதவீதத்துக்கும் குறைவான குழந்தைங்களுக்குத்தான் தங்களுக்கென பிரத்யேகமான சட்டங்களும் உரிமைகளும் இந்த நாட்டில் இருக்குன்னு கேள்வி அறிவே இருக்குதாம். அந்த ஆய்வறிக்கை சொல்கிற மேலும் சில தகவல்கள் நமக்கு அச்சத்தை ஏற்படுத்துது. அது குழந்தைங்க தங்களோட சுற்றுப்புறத்தை பற்றியும் நண்பர்கள் வட்டாரத்தை பற்றியும் இந்த சமுதாயத்தை பற்றியும் எப்படி என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்டதுக்கு, வளர வளர அவங்களோட இருப்பிடமும் நண்பர்கள் வட்டாரமும் அவ்வளவு பாதுகாப்பானதாகவும் வேடிக்கையானதாகவும் இல்லைன்னு உணர ஆரம்பிக்கிறதா முடிவுகள் சொல்லுது. மேலும் பாலின ரீதியாக பார்த்தோம்னா பெண் குழந்தை தங்கள் வீடுகளை விடவும் பள்ளிக்கூடத்திலேயே அவங்க சந்தோஷமாக இருக்கிறதா அதே ஆய்வறிக்கை சொல்லுது. சில தசாப்தங்களுக்குள்ள ஒரு சந்ததியோட குழந்தை பருவமே அபாயகரமானதாக மாறி போயிருக்கு. இதுக்கு யாரு காரணம்? பொருளாதார தரத்தை உயர்த்தணும்னு வேலை வேலைன்னு ஓடுற படித்த பெற்றோர்களா? கம்ப்யூட்டர் அறிவு இல்லைன்னா அந்த குழந்தை எதுக்குமே லாயக்கில்லைன்னு சொல்கிற ரெப்யூட்டட் கல்வி நிறுவனங்களா? அம்மா அப்பா மாமனார் மாமியாரை வீட்டுக்கு பாரமாக நினச்சி முதியோர் இல்லத்தில் சேர்த்து விடுற குடும்ப அமைப்போட சீர்குலைவா? மண்ணில் விளையாண்டா ஸ்கின் டிசீஸ் வரும், நோய் எதிர்ப்பு சக்தி குறையும்னு சொல்கிற டாக்டர்ஸா? இந்த வயசுலேயே என் பையன் என் செல்ஃபோனில் என்னென்னமோ நோன்றான்ப்பா, எனக்கு கூட தெரிய மாட்டேனுதுன்னு பெருமைப்படுற அப்பாவா? கோகோ மெலனை பார்க்க வச்சு எப்படியோ அந்த கிண்ணம் ஃபுல்லாக சாப்பாடை குழந்தைக்கு ஊட்டி விட்டேன்னு சந்தோஷப்படுற அம்மாவா?
எதை செஞ்சால் என்ன விளைவு வரும்னு சொல்லி கொடுத்த ஃபிசிக்கல் கேம்ஸ் எதுவுமே தெரியாமல் தெருவுக்குள்ளே யார் வரா யார் போகிறா, அவர் ஏன் இப்படி இருக்காரு, அந்த அம்மா அந்த அக்கா ஏன் என்னை இப்படி திட்டுறாங்க, எந்த அனுபவமும் இல்லாமல் ஐஸ் பெட்டி ஆப்பிளாக நம்ம குழந்தைங்க பளிச்சுன்னு இருந்தாலும் அவங்க ஆற்றலும் கற்பனை திறனும் ஒரு அறையை பூட்டி விட்டு அது சாவியை தொலைச்ச மாதிரின்னு யாரும் மறந்துடக்கூடாது. யார் காரணமாக இருந்தாலும் எது காரணமாக இருந்தாலும் அது அத்தனையையும் பரிசீலனை பண்ணுற இடத்துல நாம் இருக்கோம். இப்போ விட்டோம்னா நமக்கு வயசாகும்போது நம்ம குழந்தைங்க நம்மளை பார்த்துக்காம அப்போவும் நாம தான் அவங்கள பார்த்துக்கிற நிலைமை வரலாம். உஷார். நன்றி, வணக்கம்.